நான் அந்த பிச்சுமணி பையனை எவ்வளவு நம்புனேங்க, அவனே லாஸ்ட்ல துரோகம் பண்ணிட்டான் பத்தியலா. என்னால ஏத்துக்கிடவே முடியல.
அனிசு, நீ கவலைப்படாத அனிசு.
இல்லையா, அவன் பின்னாடி இருக்காம்ல, அவனே நம்பாதல, அவன் ஒரு கள்ள முண்டகணனாக்கம்.
அப்படியால நீ என்ன துரோகம் பண்ணுவியோ?
சீ கோமக்கா, உங்களுக்கு என்ன? இப்ப நானும் இவனு சேர்ந்து இருந்துடக்கூடாது அப்படிதானே? ஃப்ரெண்ட்ஷிப்பை பிரிக்கதே உங்களுக்கு குறி.
அப்படி இல்லல, உன்னை விட க்ளோஸ் ஆட்டு தெரிஞ்சா அந்த ரெண்டு கலர் மண்டையே ரெண்டு கலர் மண்டையும் இப்படி காலை வருவான்னு யாரு நினைச்சா? லாஸ்ட் காலை வரிட்டு அழகா போயிட்டானா நைஸ் ஆட்டு.
அவனை பத்தி பேச பேச என்ன டென்ஷனா ஆகுக்கா. சரி விடுங்க, அவனை பத்தி இனி பேச வேண்டாம். நாங்க பிசினஸ் வேற தொடங்கிட்டோமே, அவனே எல்லாம் சேர்த்துட்டனே நினைச்சிட்டு மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்கேங்க. என்ன செய்யன்னு தெரியல.
சரி அனிசு, பிசினஸ் வேற குடும்பம் வேற. பிசினஸ்ல அவனை சேர்த்துட்டேன்னா இனி விட்டுறாத. ஏன்னா பிசினஸ்ல இப்போ அவன் அம்மா எல்லாம் நம்பி தானே இருப்பாவ, உன் கூட சேர்ந்து அவன் பிசினஸ் பண்ணியான்னு. சரி அதுல அவன் இருந்துட்டு போட்டு, நீ வந்து ரொம்ப வீட்டுக்குள்ள அவனை ஏத்தாத.
ஆமாமாக்கா, மொத்தத்துல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டுக்கு வெளியே வச்சுக்கிடணுங்க, வீட்டுக்குள்ள எல்லாம் ஏத்தப்படாது.
அவனுக்கு எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்காவ, அவன் வீட்டு பக்கத்துல எவ்வளோ பிள்ளைங்க இருக்காங்க. ஆனா ஒருத்தட்டையும் பேச மாட்டாம்ல. உன் தங்கச்சினா தான் சாவியன், ஏன்னே தெரியல.
அதெல்லாம் சும்மா. அவன் எல்லாம் எல்லாரோடையும் பேசிட்டு தான் இருப்பான். காதல் மன்னனுக்கு ஃப்ரெண்டு ஒரு திட்டம் மட்டுமே பேசிட்டு இருப்பான். அந்த பையனை ஆவாதான் இருக்கும்.
எப்படிக்கா சொல்றியா?
ஏன் நம்பர் அந்த பிச்சு பண்ணிட்டே கிடையாதுல்ல.
உங்க நம்பர் எப்படி அவன்கிட்ட இருக்கும்?
அப்போ அவனுக்கு நம்பர் எனக்கு உடனே வாட்ஸ்அப்ல அனுப்பு. லைட்டை ஃபோன் பண்ணி பேசி பார்ப்போம், அவன் எப்படி பேசியான்னு தெரிஞ்சிடும்ல பொம்பளைகிட்ட.
ஏக்கா வேண்டாம்க்கா, எதுக்குக்கா தேவையில்லாத பிரச்சனை.
ஆமா, இது பேசணும்னா வலிஞ்சிட்டு வந்துருவான்.
லேய், சின்ன பொண்ணு வாய்ஸுக்கு மயங்காதது இந்த ஊர்ல யாருல இருக்கா? எப்படி வாய்ஸ் மாத்தி பேசியன்னு மட்டும் பாரு.
ஏக்கா உங்க வயசுல பேசுறாருங்கக்கா, அப்புறம் மாட்டிடுவோம்.
சீச்சி, என் வயசுல பேச மாட்டேன், அப்படியே அழகா குயில் போல பேச போறேன்.
இருங்கக்கா நம்பர் அனுப்பி விடு. ஏக்கா அனுப்பிட்டேன், செக் பண்ணுங்க.
அனிசு நம்பர் வந்துட்டு ஃபோன் பண்ணட்டா?
ஏக்கா மாட்டிடாதுங்க.
மாட்ட மாட்டேன்ல, பாப்போம். அவன் பெரிய உத்தம புத்திரேன்னு சொல்லியாவல்ல, எப்படி இருக்கான்னு பாப்போம்.
ஆ சரிக்கா.
போன் பண்ணுங்க பாப்போம்.
பாஸ், காதல்னா ஆயிரம் பிரச்சனை வரும் பாஸ். பிரச்சனை வந்தாதானே பாஸ் காதல். எனக்கு வராத பிரச்சனையா பாஸ்? எங்க மாமியாரை யோசிச்சு பாருங்க.
உனக்குலாம் என்னத்துல பிரச்சனை? அது மாமியார் தானே. உனக்கு உன் பொண்டாட்டிக்கு கூட பிறந்த அண்ணனோ தம்பியோ இருந்திருந்தா அந்த கஷ்டம் தெரியும்ல.
பாஸ் எப்படி பாஸ் இப்படி எல்லாம் பேசுறீங்க? எல்லாத்தையும் கூட இருந்து பாத்துக்கிட்டு. பாஸ், எங்க மாமியாரே ஆயிரம் அண்ணனுக்கும் ஆயிரம் தம்பிக்கும் சமம் பாஸ். என்ன என்ன கஷ்டப்படுத்துறாங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
அது ஏதோ சரிதான்.
அதை தாண்டியே நான் இப்ப விண்மீனை கல்யாணம் பண்ணிட்டு நல்லா தானே பாஸ் இருக்கேன். எங்க மாமியார் மாமனார் எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க.
இல்ல அனிஸ், நீ நினைக்கிறது போல இல்லல, அவன் மனசு மாறவே செய்யாது.
பாஸ் நான் வேணா பேசி பார்க்கட்டா பாஸ் அனிஸ் பாஸ் கிட்ட?
வேண்டாம்ல, நீ அவன் கூட சாதா போலயே பேசி எடுத்துரு. வேண்டாம், எனக்காண்டி யாரும் போய் அவன்கிட்ட பேசாண்டாம்.
உன் முகத்தை பார்க்கவே என் விழிகள் வாடுதே. பாஸ், ஃபோன் அடிக்குதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
யாரும் அடிச்சுட்டு போட்டு சோபி போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டா. அவ கண்டிப்பா அடிக்க மாட்டா.
யாரோ ஃபோன் பண்றாங்கல்ல பாஸ், எடுத்து பேசுங்க.
Hello
Hello hello hello
hello
hello
hello, யாரு?
ஹலோ, நீங்க பிச்சுமணியா?
ஆமா, பிச்சுமணி தான்.
ஆ சரி சரி சரி.
என்ன சரி சரி, நீங்க யாரு?
ஏக்கா இழிச்சுக்கிட்டா பேசியா? ஆ ஹலோ, ஆ அந்த உங்க வாய்ஸ் ரொம்ப கியூட்டா இருக்கு.
இத சொல்லதான் போன் பண்ணியா? போனை கட் பண்ணு.
இல்ல இல்ல இல்ல, போனை கட் பண்ணிடாதீங்க.
யாருன்னே தெரியல, என்னன்னு சொல்லிட்டு வைங்க போனை.
நான் உன் வாய்ஸ கேட்டுட்டே இருக்கணும் போல இருக்கு. போனை கட் பண்ணாதடா.
யாருடி நீ? நானும் கேட்டுட்டே இருக்கேன், யாருன்னு சொல்ல மாட்டியா? நைன் நைன் வச்சிட்டு இருக்க. இங்கே மனுஷன் கடுப்புல இருக்கான். போன் பண்ணி நோய் நோய்ங்க போனை வை. உனக்கு நேரம் போலன்னு வச்சுக்க, என் ஃப்ரெண்ட் லிஸ்ட்ல ஒருத்தன் நம்பர் இருக்கு, அனுப்பி தரட்டா? பேசு.
யாரு?
ஆ, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான் அனீஸ்னு, அவன் எல்லாரோடையும் பேசுவான், பொம்பளை பேசினாலே பேசுவான். அவனுக்கு நம்பர் வேணா அனுப்பி தரட்டா? அவன்கிட்ட பேசிட்டு இரு. என் உயிர் எடுக்காத. நான் ஒருத்தையே நினைச்சு பிரம்மச்சாரியா வாழவேன். என்ன இருக்க விடுங்க சும்மா.
என்னாச்சு பாஸ், ஏன் கோவப்படுறீங்க? ஹலோ
வை போன. திருப்பி நீ போன் பண்ணனு வச்சுக்க, சத்தியமா சொல்ல, சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருவேண்டி உன் மேல.
பாஸ் பாஸ் என்னாச்சு?
என்ன எவன் நினைச்சிட்டு இருக்காளுவ? அவ்வளவு போன் பண்ணா நான் இழிச்சிட்டு பேசவே நினைச்சிருப்பாளுவ போல. சீ, என் நம்பருக்கு போன் பண்ணிருக்காளுவ, என் நம்பர்.
டென்ஷன் ஆகாதீங்க பாஸ். ஏக்கா என்னாச்சு? ஏக்கா என்னாச்சு?
அம்மா, என் மாப்பிள்ள கூட இந்த குதி குதிக்க மாட்டாரு, இந்த ஏச்சி ஏச மாட்டாரு. என்ன நிலை நிக்கா?
ஏக்கா உங்க வாய்ஸ மாத்தி பேசின பிறகு நீங்க கண்டுபிடிச்சிட்டானோ?
நானு கண்டுபிடிச்சிருந்தா இப்ப துப்பாக்கி வச்சு என்கவுண்டர் தாம்ல. எம்மா, நானு கண்டுபிடிக்கல, சும்மா பேசுனதுக்கே வேற ஏதோ பொம்பளை பிள்ளை நினைச்சு என்ன ஏச்சி ஏசம் தெரியுமா?
சொன்னேன்ல.
என்ன அலறல் அலறுனா தெரியுமா? பயந்துட்டோம்ல, நெஞ்சு என்ன பட்டு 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 பட்டுன்னு அடிச்சிட்டு இருக்கல.
இந்த அன்னைக்கு தான் வேண்டான்னு ஆள பாரு.
இப்ப சொல்லியம்ல, அந்த பிச்சுமணி பையன் சோபிய நல்லா லவ் பண்ணியாம்ல, அவன்னா உயிரே விட்டுறான் போல. அவன் ஒரே ஒருத்தைய நினைச்சிட்டு இருக்கான்னு சொல்லாம்ல, அப்போ அவளா தானே இருக்கும். பாத்தியா, நான் இவ்வளவுத்துக்கு பேசின பிறகு கூட என்கிட்ட அவன் நல்லா பேசல. இல்லை, அவன் நல்ல பையன்தான்ல, பேசாம சோபி அவனுக்கே கல்யாணம் பண்ணி வச்சிருங்க.
கல்யாணம் பண்ணி வைக்கணுமா?
லேய், இப்படி லவ் பண்ணக்கூடிய பையன் இந்த உலகத்துல கிடைக்கவே மாட்டான். இவனுக்கு மட்டும் அவன் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி வச்சான்னு வச்சுக்க, நல்லா இருப்பாள் அவன் தங்கச்சி, நல்லா வச்சுக்கிடுவான் அந்த பையன்.
அப்படி சொல்லுங்க.
என்னது அப்படி சொல்லுங்க? போங்க சிறையாரு.
அப்புறம் உன் இஷ்டம். ஆனா அவன் என்கிட்ட ஒண்ணு சொன்னான் தெரியுமா?
என்னது?
நான் அவனுக்கு ஃபோன் பண்ணி பேசணும்னு அவன் சொல்லியான், நான்லாம் இப்படிப்பட்ட பையன் கிடையாது, பொம்பளைகிட்ட பேசுறதுக்குன்னே ஒருத்தன் இருக்கான், அவன் எந்த பொம்பளை ஃபோன் பண்ணாலும் பேசுவான்னு சொல்லி உன் பேரை சொல்லியாம்ல, உன் நம்பரை தரட்டான்னு கேட்டான் பாத்துக்க. நான் போறேன்ப்பா.
சீ, இப்படி ஒரு அசிங்கமான பேரல இந்த ஊர்ல நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
ம்.
என்ன பாத்துட்டு இருக்கா? போல பிசினஸ்க்குள்ள வேலையெல்லாம் பாரு. போ. கடை ரெடி பண்ணியாச்சுல, கடையை கொஞ்சம் தொடச்சு எடுத்து க்ளீன் பண்ணு. நான் விளக்கு வாங்கிட்டு வரேன். அழகா தண்ணி ஊத்தி க்ளீன் பண்ணி எடுத்து விடுவோம். போ. பாரு பாரு. ஹலோ மோனா, நீ எங்க இருக்கா? ஏய், எங்க இருப்பா ஐயா?
அக்கா, கிச்சனுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் சோபிட்டு ஆர்டர் போட சொன்னா அவ ஆர்டர் போட்டிருந்தா அவளுக்கு.
அதுக்கு
ஏய் சாடாதல, எனக்கு இப்ப கொஞ்சம் வேலை இருக்கு, என்னால ரோட்ல வந்து வாங்க முடியாது, அந்த பிள்ளைய ரோட்டுக்கு அனுப்ப முடியாது. நீ எந்த ரோட்ல கொஞ்சம் தள்ளி போய் நில்லல, நம்ம தெரு தொடக்கத்துல அந்த பையன் எல்லாம் ஒண்ணு தந்துருவான், பார்சல வாங்கிட்டு வா.
எனக்கு ஒரு வேலை இல்ல. இப்ப மட்டும் கொஞ்சம் இல்லைன்னா தொடப்பாட்டையாலே அடிப்பா. வை போனே.
வாங்கிட்டு வந்துறியா மோனே?
வாங்கிட்டு வரேன். வண்டியை தொடாத. யாருடா நீ? என் வண்டியை இஷ்டத்துக்கு எடுத்துட்டு இருக்க?
மேடம், வண்டிக்கு சிக்ஸ் மந்தானே நீங்க டியூ கட்டினீங்களா?
டியூவா?
எங்க பிரான்ச்ல இருந்து எத்தனை பசங்க உங்க வீட்டுக்கு வந்து டெய்லி ரூபாய் கேட்டுட்டு இருக்காங்க. உங்களுக்கு ரூபாய் கொடுத்தா என்ன? நீங்க ரூபாய் கட்டாம இருந்தா இப்படி பைக் எடுத்துட்டு தான் போவோம்.
என் பைக்கை நீ எப்படி எடுக்கலாம்? நான் தொடக்கத்துல ஐம்பதாயிரம் கொடுத்து தானே பைக் எடுத்தேன்.
மேடம், இந்த வண்டியோட மொத்த விலை ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் மேடம். நீங்க அதுக்கு ஐம்பதாயிரம் தான் தந்திருக்கீங்க. மிச்சம் ஒரு லட்சத்தை முப்பத்தி ரெண்டு மாசம் நீங்க டியூல போட்டிருக்கீங்க மேடம். அதுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் ஒழுங்கா டியூ கட்டினீங்களா?
அதெல்லாம் கெட்டலாம். கெட்டலனா உடனே பைக் எடுத்துட்டு போயிருவீங்களா? அப்ப அந்த ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு என்ன பதிலு?
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது மேடம். நான் இன்னைக்கு பைக் எடுத்துட்டு போறேன், நீங்க வந்து ஆபீஸ்ல பேசிக்கோங்க.
பைக்கை தொடாத, நடக்கிறது வேற.
என்ன மேடம் மிரட்டுறீங்களா? மிரட்டி பாக்குறீங்களா? நான் பைக் எடுத்துட்டு தான் போவேன். உங்களால முடிஞ்சதை நீங்க பாத்துக்கோங்க. நானே பெரிய திமிரு பிடிச்சவனாக்கும், என்கிட்ட வந்து திமிருல எல்லாம் பேசிட்டு இருக்க கூடாது.
டேய்
யார் அது? ராணி கூட எவனோ சண்டை போட்டுட்டு இருக்கான். ராணி, இது யாரு? உனக்கு தெரிஞ்சவங்களா? உன் ஸ்கூட்டி எடுத்துட்டு போறாங்க.
இல்ல செல்வா, ஆறு மாசமா டியூ கட்டல செல்வா, அதுக்காண்டி என் வண்டி எடுத்துட்டு போறானுவே.
அப்படியா? எப்பா அந்த வண்டியை விட்டுட்டு போ.
அதை சொல்றதுக்கு நீங்க யாரு?
தம்பி, நான் யாரா வேணாலும் இருக்கட்டு, வண்டியை விட்டுட்டு போப்பா. ஒரு பொம்பளை அள வச்சுக்கிட்டு இப்படி வண்டி எடுத்துட்டு நீ போலாமா? ஆ, வண்டியை விட்டுட்டு போ.
சார், உங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையா? இவங்க இஎம்ஐ டியூ கட்டல சார். வண்டி எடுத்துட்டு வரதுக்கு மேனேஜர் சொல்லிட்டாங்க. என்ன வண்டி எடுத்துட்டு போனாதான் எனக்கு வேலை.
செல்வா, தங்கத்துக்கு மேல கூட்டிட்டு போவேன்னு சொல்லிட்டு மாசம் மாசம் இப்ப சீட்டு கட்டுறேன் செல்வா. அதனால பைக் டியூக்குள்ள பைசா எல்லாத்தையும் சேர்த்து அதுல கட்டிடுவேனா?
ஐயோ, இது முதல்ல என்கிட்ட சொல்ல வேண்டியதுன்னு நான் ஏதாவது பார்த்து எடுத்து கட்டியிருப்பேன்ல.
நீங்க பேசிட்டு இருங்க, நான் கிளம்பேன்.
இருப்பா இரு. உங்க ஷோரூம் எங்க இருக்கு?
டெரிக் ஜங்ஷன்ல தான் இருக்கு.
ராணி, எவ்வளவு ரூபா மாசம் எவ்வளவு ரூபா வச்சு கட்டுவா?
செல்வா, மாசம் ஐயாயிரத்தி ஐநூறு ரூபா வச்சு கட்டுவேன்.
ஐயாயிரத்தி ஐநூறா? மொத்தம் ஆறு மாசமா?
ஆமா செல்வா, முப்பத்தி மூணாயிரம் ரூபாய் கட்டணும். இப்ப ஃபைன் எல்லாம் சேர்த்து எப்படி ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் போட்டிருப்பாவ.
சரி, நீ எதுக்கும் அழாத. என்கிட்ட கொஞ்சம் பைசா இருக்கு, அதை நான் கொண்டு போய் கட்டிக்கிட்டு வரேன்னு.
சார், நீங்க பைசா கட்டுறீங்களா?
ஆமா, நான் கட்டுறேன்.
சரி, அப்ப வாங்க போலாம்.
ராணி, இப்ப நான் அந்த பைசாயை கெட்ட ராணி, நாளைக்கு சாயங்காலத்துக்கு குடிச்சு பார்த்துக்க. அதை மாத்திக்கிட்டு வேற கம்மல் எடுக்கணும். அதுக்கு தான் இந்த நாற்பதாயிரம் ரூபாய் பேங்க்ல இருந்து போய் எடுத்துட்டு வந்தேன்.
சரி செல்வா.
சரி, நீ அழாத, பைக் எடுத்துட்டு வீட்டுக்கு போ, நான் போய் ரூபாய் கட்டிட்டு வரேன்.
எப்பாடா, என் பைக் பறி போகல.
ஏ ராணி,
என்ன சின்ன பொண்ணு?
ராணி, இன்னைக்குள்ள மகளிர் குழுவுல பைசா எல்லாமே எங்க மாமியாருக்கு வேணுமான்னு உன்கிட்ட சொல்ல சொன்னாவ.
இன்னைக்குள்ள குழுல நான் அந்த பைசாவை விட்டு தர முடியாது சின்ன பொண்ணு. எனக்கு அந்த பைசா வேணும் பாத்துக்க, மொத்த தொகையும் எனக்கு வேணும்.
ஏடி, உங்ககிட்ட போன வாரமே சொல்லி வச்சிருந்தாவளாம்ல எங்க மாமியாரு, அவிகளுக்கு இந்த வாரம் வேணுமாம் டி.
முடியவே செய்யாது சின்ன பொண்ணு. இன்னைக்குள்ள பைசா எனக்கு தான், எனக்கு தான் வேணும், நான் எடுக்க போறேன்.
உனக்கு அப்படி என்ன அர்ஜென்ட்? எங்க மாமியார் போன வாரமே சொல்லி வச்சல உன்கிட்ட.
இல்ல இல்ல, எனக்கு பைக்குக்கு ஆறு மாசமான டியூ கட்டல. இப்ப செல்வா தான் இதுக்குள்ள ரூபாய் கொடுத்துருக்கான். நாளைக்கு நான் அவன்கிட்ட ரூபாய் கொடுக்கணும்.
செல்வானே பைசா கொடுத்தாவளா?
இன்னைக்குள்ள பைசாவை மட்டும் கேட்காத சின்ன பொண்ணு, அடுத்த மாசம் குழுவுல நீங்க எடுத்துக்கிடுங்க.
இந்த செல்வானே ஏன் இப்படி இருக்காவ, திருந்தவே மாட்டாவளா? சோ உமா இப்படி அடி அடிச்ச பிறகும் திருந்த மாட்டேங்காவ. உமாட்ட போய் சொல்லியே தீரணும் இத.
இந்த கொரியர்காரனும் வரவே மாட்டானோ அம்மா, மழை வர்றது போல இருக்கு. இந்த கோணை என்னத்த ஆர்டர் போடுவாளா தெரியல. அண்ணா ஒருத்தன் வார அமஞ்ச மாட்டான். ஏய் இங்க இங்க.
சார், சோபிங்கிற நேம்ல ஆர்டர் போட்டது.
ஆ எங்க வீட்ல தான், தாங்க.
இது கேர்ள் நேம் மாதிரி இருந்து நீங்க நிக்கிறீங்க. இந்தாங்க சார்.
நல்லா இழிக்கல. உன் பேர் என்னது?
என் பேர் அனு. நீங்க மட்டும் சோபின்னு சொல்லும்போது நான் அனுன்னு சொல்ல விடாத சார். இந்தாங்க பிடிங்க பார்சல்.
தற்கொலை படைக்கு பிறந்தது அனுவா? ஆமா, அது யாரு? ஹலோ, யாரு மேடம் நீங்க? என்ன யாரும் தெரியல உங்களுக்கு? இல்ல இல்ல, யாருன்னு தெரியல. நீங்க யாரு? கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்ககிட்ட நான் பேசியிருக்கேன். என்கிட்ட எத்தனை பேரோ பேசாத, இது யாரா இருக்கும்? புடிபடலையா? பேண்ட் சட்டை எல்லாம் போட்டிருக்கு, தெரியலையே. ஒரு நாள் பார்க்ல வச்சு என்ன பாத்தீங்களா? ஏய் சத்தம் போடாத, பக்கத்துல தான் எங்க வீடு. எங்க அம்மா மட்டும் இதை கேட்டேன்னு வச்சுக்க, என்ன இதுலயே போட்டு கொளுத்திடுவா. நல்லா சிரிடே. ஞாபகம் இருக்கா என்ன? எப்படி மறக்க முடியும்? எப்படி உங்க தங்கச்சி அந்த பையனை சேர்த்து வச்சிட்டீங்களா? நோ நோ நோ, பிரிச்சு விட்டுட்டேன்ல. சீ, ஏன் அப்படி பண்றீங்க? பாவம். எனக்கு அன்னைக்கு உங்களை பார்த்ததுல இருந்தே உங்ககிட்ட கேட்கணும் கேட்கணும், அந்த பொண்ணையும் அந்த பையனையும் சேர்த்து வச்சீங்களான்னு கேட்கணும்னு மண்டைக்குள்ள ஓடிட்டே இருந்து, உங்களை பார்க்கணும்னு தோணிக்கிட்டே இருந்து. என்ன எதுக்கு பார்க்கணும்? காதல் மன்னனுக்கே அப்படிக்க வந்திருக்காளோ. இன்னைக்கு வாக்கிங் போலான்னு வந்தேன், எதர்ச்சியா உங்களை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷம். அன்னைக்கு கூட என்ன பத்தி சிரிச்சு சிரிச்சு பேசுனீங்க, இன்னைக்கு ஏன் பேசவே விருப்பம் இல்லையா? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. உங்க வீட்டுக்கு பக்கத்துல தானா? தெரிஞ்சவங்க வந்தா வீட்டுக்கு வாங்க, ஒரு கப் காஃபி குடிங்க எல்லாம் கூப்பிடுவாங்க. நீங்க எல்லாம் அப்படி கூப்பிடவே மாட்டீங்களா? ஏம்மா நீ வேற, எங்க அம்மா இருக்காளம்மா, இப்ப நீ வந்தான்னு வச்சுக்க ஒண்ணு ஒண்ணும் செய்ய மாட்டா. நீ மட்டும் அங்க இருப்பா, நான் இருக்க மாட்டேன், நான் செத்து போயிருவேன். அதுக்கு என்ன கொன்னுருவா. ஐயோ அப்ப நான் வரல, நான் போயிடுறேன். இல்ல இல்ல, ஏதோ பேச வந்திருக்க, என்னன்னு சொல்லு. இல்ல இல்ல, வேற ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல. சரி ஓகே, உங்க வீட்டுக்கு பக்கம் தானா? சரி, நான் டெய்லி வாக்கிங் வரும்போது உங்களை பார்க்க வரேன். சரியா? பை. என்னது, அனீஸ் கிட்ட ஒரு பிள்ளை வழி வழி வந்து பேசுதா? டெய்லி வாக்கிங் வரும்போது என்ன பார்க்க வருவாளா? ஒண்ணும் புரியல கடவுளே, எதுலயும் மாட்டி விடாம இருந்தா சரிதான். ஹாய் செலிபிரிட்டிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சரி செலிபிரிட்டிஸ், நாளைக்கு மங்காத்தா அத்தை அப்புறம் எல்லாருமே வருவாங்க. டூருக்குள்ள எபிசோட்ஸ்லாம் சீக்கிரம் நாளை கழிச்சு வந்து தொடங்க போகுது செலிபிரிட்டிஸ். நாளைக்கு அதுக்கெல்லாம் ப்ரீ ப்ரிப்பரேஷன் ஒர்க்ஸ் இருக்கும். ஓகே செலிபிரிட்டிஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செலிபிரிட்டிஸ். பாய் செலிபிரிட்டிஸ், லவ்.